அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்கள். நம்ம இன்று நமது முக்கியமான ஐயா நண்பர் ஐயா கபில் ஐயா அவர்களை நாம் இன்று நேர்காணல் செய்யவிருக்கிறோம். இன்னும் சற்று நிமிடத்தில் ஐயா இணைந்து விடுவார். இன்னும் சற்று நேரத்தில் நேர்காணல் துவங்க இருக்கிறது. சற்று நேரம் காத்திருங்கள். நான் பேசுவது உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா என்பதை என் நண்பர்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். வணக்கம் ஐயா, தமிழ் தலைவன் ஐயா, நான் பேசுவது உங்களுக்கு கேக்குதுங்களா? தமிழ் தலைவன் சிவகுமார் ஐயா வணக்கம். நான் பேசுவது தெளிவாக கேட்கிறதா? ஐயா, நான் பேசுவது தெளிவாக கேட்கிறதா? நன்றி நன்றி ஐயா. இந்த இன்னும் சில நிமிடங்களில் ஐயா வந்துடுவார். ஐயாவுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறேன். ஐயா வந்து சரி, அது வரைக்கும் நம்மளுடைய கருத்துக்களை பேசுவோம். நல்லது நல்லது ஐயா, நல்லது. இன்று வந்து ஐயா நேர்காணலுக்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஐயா கபில் ஐயா வர்மக்கலை ஆசான், சித்த மருத்துவர், இன்னும் சித்த வழி மார்க்கத்திலே பயணித்துக் கொண்டிருப்பவர், வர்ம மருத்துவர், வர்மக்கலை ஆசான், சித்த மருத்துவரும் கூட, சிலைகள் எல்லாம் கூட நிறைய செய்வார் ஐயா. வணக்கம் வணக்கம் குமரவேலர் ஐயா, வணக்கம் சிவசங்கர் ஐயா. இந்த இன்னும் சிறிது நேரத்தில் ஐயா சொல்லியிருக்கிறார், காத்திருப்போம். இது நமது முதல் நேர்காணல் காணொலி. அனுப்பியிருக்கேன் லிங்க்.
இன்னும் ஐயா வரவில்லை. நான் அது இருங்க, தொலைபேசியில் அவருக்கு தொடர்பு கொண்டு வருகிறேன். வந்து விட்டார் ஐயா. ஐயா வணக்கம். ஐயா, உங்களுடைய அந்த மொபைலை வந்து கொஞ்சம் வெர்டிக்கல் ஷேப்ல வச்சிருக்கீங்க.
வெர்டிக்கல்ல வைக்கணும்னாக்கா
ஆமா, ஹரிசாண்டல் வச்சுக்கோங்க. ஹரிசாண்டல் வச்சீங்கன்னா தெளிவா தெரியும்னு நினைக்கிறேன். ஹரிசாண்டல் வைக்க முடியுமா? கொஞ்சம் இதா தெரியுது ஐயா. பாக்குறவங்களுக்கு நேரா தெரியுதா? உறவுகள் பார்க்கும் நேயர்களுக்கு தெளிவா தெரியுதுங்களா? நேரா தெரியுதா ஐயாவுடைய? ஓ, அப்படித்தான் தெரிகிறதா? சரி சரி, இருங்க ஐயா. உங்களுடைய இது மட்டும் கொஞ்சம் ஹரிசாண்டல் வைக்க முடியுமா?
என்ன இது இப்போ வந்து ஹரிசாண்டல்ல தான் இருக்கு, உங்களுது தான் வெர்டிக்கல்ல இருக்கு.
Okay okay. ஆமா ஆமா சார்.
உங்களுது வெர்டிக்கல்ல இருக்கு. ஆக்சுவலாக நீங்கள் ஹரிசாண்டல்ல வச்சாதான் வந்து வீடியோ வந்து எக்ஸலண்ட்டாக போகும்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஓகே.
இந்த கிரீன் ஸ்கிரீன் தான் காமிக்குது. ஒரே நிமிடம் ஐயா, ஒரு நிமிடம். சின்ன ஒரு செட்டிங்ஸ்ல வரமாட்டேங்குது ஐயா. ஒரே நிமிடம். கட் பண்ணிட்டு மறுபடியும் இணைவோமா? கட் பண்ணிட்டு மறுபடியும் இணைவோம். சரி.